Audio Jungle.
தன் மூலமாக தன்னை மனதுக்குள் ஆயத்தம் செய்து எருசலேம் நகருக்குள் நுழைகின்ற வேளையிலே ஓசானா ஓசானா, தாவீதின் குமாரனுக்கு ஓசானா என்று சொல்லி பல மக்களினங்கள் அவரை போற்றி ஆர்ப்பரித்து ஒரு அரசனாக எருசலேம் நகருக்குள் நுழைகின்ற ஒரு நாளைத்தான் குருத்து ஞாயிறு என்று சொல்லி இன்றைய நாளிலே நாங்கள் நினைவு கூர்கின்றோம். இது வெறுமனே பாடுகளின் ஞாயிறு மட்டுமல்ல. ஆண்டவர் இயேசு தன்னுடைய வாழ்வில தன் உயிரை கொடுத்து வெறுமனே இந்த மண்ணுலகத்தில வாழ்கின்ற வாழ்வு மட்டுமல்ல, விண்ணுலகத்திலே கடைசி வரைக்கும் உயிரோடு நாங்கள் வாழப்போகின்றோம் என்பதை சொல்கின்ற ஒரு நாளாக இருக்கின்றது. இந்த இயேசுனுடைய குருத்து ஞாயிறு அன்று பல நிகழ்வுகள் ஆண்டவர் இயேசுனுடைய இந்த நாளிலே நிகழ்கின்றது. கழுதையை கொண்டு வருகின்றார்கள். தங்களுடைய மேலாடைகளை எல்லாவற்றையும் கழட்டி ஆண்டவர் இயேசுவுக்கு முன்னால் விரிக்கின்றார்கள். ஓசானா ஓசானா என்று பாடுகின்றார்கள். தாவீதின் குமாரனை அன்போடு வரவேற்பதற்காக குருத்தோலைகளை அசைத்து அன்போடு, இவரே நம் மெசியா, இவரே நம்மை மீட்க வந்தவர், இவரே தாவீதினுடைய அரசர் என்று சொல்லி எல்லா மக்களினங்களும் தங்களுக்காக உயிரை கொடுக்க போகின்ற ஒரு மனிதனை தங்களுடைய வாழ்க்கையில ஏற்றுக்கொள்கின்றார்கள். ஏன் இயேசுவை கழுதையில் ஏற்றி வந்தார்கள் என்று சொன்னால், எசேக்கியேல் புத்தகம் அதிகாரம் ஒன்பது இறை வசனம் ஒன்பதிலே சொல்லப்படுவது போல, மகளே சீயோன் மகிழ்ந்து களிகூறு, மகளே எருசலேம் ஆர்ப்பரி, இதோ உன் அரசர் உன்னிடம் வருகின்றார். அவர் நீதியுள்ளவர், வெற்றிவேந்தர், எளிமையுள்ளவர், கழுதையின் மேல் கழுதை குட்டியாக மறியின் மேல் ஏறி வருகின்றார். ரோமை படைவீரர்கள் தங்களுடைய வாழ்க்கையில ஒரு யுத்தத்தை மேற்கொள்வதற்காக அல்லது ஒரு சண்டையை மேற்கொள்வதற்காக தன்னுடைய அரசனை பாதுகாப்பதற்காக உரோமை படைவீரர்கள் எல்லாரும் சேர்ந்து குதிரையின் மேலே ஆட்சி செய்து மக்களை பயமுறுத்தி அந்த சண்டையில் ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக படையணி எடுத்து செல்வார்கள். ஆனால் இயேசுவினுடைய அணிவகுப்பு படையணி அல்ல, பவனி, அமைதியின் பவனி. ஒரு சாதாரணமான எளிமையான விலங்கின் மேல அரசராக, உண்மையான நீதியான அரசராக, எளிமையான அரசராக, உண்மையை நிலைநாட்டுவதற்காக இதுதான் உண்மையான வாழ்வு என்பதை சொல்கின்ற ஒரு அமைதியின் பவனியாக இயேசு தன்னை உருமாற்றிக் கொள்கின்றார். மேலுடைகளை கலட்டுகின்றார்கள். ஏன் இயேசு வருகின்ற வேளைகளில அவர்களுடைய மேலுடைகளை அகற்றுகின்றார்கள் என்று சொன்னால், இஸ்ரவேல் மக்கள் தங்களுக்கு அரசராக நியமித்த ஏகூர் என்கின்ற அரசரை, இவர்தான் எங்களுடைய மன்னர், இவரே எங்களை ஆட்சி செய்கின்ற ஒரு மனிதர் என்று சொல்லி தங்களுடைய மேலாடைகளை எல்லாவற்றையும் கலட்டி அவர் வருகின்ற வேளையில அவருக்கு முன்னால விரித்து, இவரே அரசர், எம்முடைய அரசர் என்று சொன்னார்கள். இரண்டு அரசர்கள் அதிகாரம் ஒன்பது இறை வசனம் பதினொன்றுல கூறப்படுவது போல, இதை கேட்டவுடன் அவர்கள் அனைவரும் விரைந்து தம் போர்வைகளை கழற்றி அவற்றை வெறுமையாயிருந்த படிகளில் விரித்து எக்காளம் ஊதி, ஏகுவே அரசர் என்று சொன்னார்கள். அதுபோல இயேசுவும் தன்னுடைய வாழ்க்கையில எருசலேம் நகரத்துக்குள்ள நுழைகின்ற வேளையில பாவிகளை மீட்க வந்தவர், பரமனாக இருக்கின்றவர், மனித அவதாரம் எடுத்து வாக்கு மனிதர் ஆனார் என்பதை உறுதிப்படுத்துவதற்காக இயேசுவை நம்பிய மனிதர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், தங்களுடைய ஆடைகள் எல்லாவற்றையும் களைந்து இயேசுவுக்கு முன்னால் போட்டு, இவர்தான் அரசர், இவரே நகரை காக்கின்ற கர்த்தர் என்று சொல்லி தங்களுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் இழந்து இயேசுவை அன்போடு வரவேற்றார்கள். எதற்காக குருத்தோலைகள்? இயேசுவினுடைய பவனியில அன்றைய நாளில ஒலிவ இலைகளை அசைத்து அசைத்து ஓசானா பாடி இவரே தாவீதுடைய குமாரன் என்று சொன்ன அதே நிகழ்வு இன்றும் எங்களுடைய ஆலயத்திலே பாரம்பரியமாக கலாச்சாரமாக பின்பற்றி வரப்படுகின்றது என்று சொன்னால், ஒரு குருவானவரை நாங்கள் இயேசுவுடைய ஸ்தானத்தில் வைத்து ஓசானா ஓசானா தாவீதின் குமாரனுக்கு என்று சொல்லி எங்களுடைய குருத்தோலைகளை எல்லாம் அசைத்து நாங்கள் அவரை வரவேற்றுக் கொண்டு வருகின்றோம் என்று சொன்னால், அதனுடைய நோக்கம் இயேசு அன்பாய் இருக்கின்றார். இவரே நீதியின் அரசர், இவரே அரசராக இருந்து ஆள்கின்ற நம்முடைய வாழ்வினுடைய எல்லாவற்றையும் தருகின்ற உண்மையானவர் என்று சொல்லி அவரை ஏற்றுக்கொள்கின்ற மனநிலைகளோடு எங்களுடைய வாழ்வை ஏற்றுக்கொள்கின்றோம். இறை ஒன்று மக்கபேயர் அதிகாரம் பதிமூன்று இறை வசனம் ஐம்பத்தொன்றுல சொல்வது போல, எங்களுடைய வாழ்வில் கிடைக்கப்பெற்ற மிகப்பெரிய அரசரை நாங்கள் கடவுளுடைய ஸ்தானத்தில் வைத்து அவரை ஏற்கின்ற வேளையிலே கடவுள் எங்களுக்காக பரிந்து பேசுபவராக இருக்கின்றார். குருத்து ஞாயிறு துக்கத்தின் நாள் மட்டுமல்ல, குருத்து ஞாயிறு பாடுகளின் ஞாயிறு மட்டுமல்ல, மாறாக இறப்புக்கு பின்பும் ஒரு மறு வாழ்வு இருக்கின்றது, மண்ணுலகத்துக்கு பின்பு விண்ணுலக வாழ்வு இருப்பது என்பதை நினைவுபடுத்துகின்ற ஞாயிறு. இயேசுவை யாரும் வலு கட்டாயப்படுத்தி இழுத்துச் செல்லவில்லை. எருசலேம் தேவாலயத்துக்குள்ள நெருங்குகின்ற வேளையில, அந்த நகருக்குள்ளே போகின்ற வேளையிலே இயேசு கண்ணீர் விட்டு சிந்தி அழுதார். ஏனென்று சொன்னால், என்னுடைய பாடுகள், என்னுடைய மரணம் பல மனிதர்களை மீட்கின்ற ஒரு அத்தியாயமாக மாறப்போகின்றதனுடைய அடையாளம். இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, இன்று எம்முடைய வாழ்வில இது துக்கத்தின் ஞாயிறா அல்லது மகிழ்ச்சியின் ஞாயிறா, அல்லது ஆண்டவர் இயேசுவோடு நாங்கள் பங்கெடுக்க போகின்ற இந்த புனித வாரத்துக்குள்ள எங்களுடைய வாழ்வை நாங்கள் நுழைக்கின்ற வேளையில ஆண்டவர் இயேசுவோடு உடனிருந்து அந்த துன்பத்திலும் வேதனையிலும் பங்கு கொள்கின்ற ஒரு கிறிஸ்தவனா? இன்றைக்கு நானும் நீங்களும் கேள்வி பார்க்க வேண்டிய ஒரு தருணம். மனசுக்குள்ள பல காயங்கள் இருக்கலாம், வேதனைகள் இருக்கலாம், எங்களுடைய வாழ்க்கையில எதுவுமே நிகழலை என்கின்ற ஒரு நிச்சயமற்ற தன்மைகளாக இருக்கலாம். ஆண்டவர் இயேசுவும் இந்த துன்ப கிண்ணம் என்னை விட்டு அகலும் என்றால் ஆகட்டும், ஆனாலும் என்னுடைய விருப்பப்படி அல்ல, உம்முடைய சித்தப்படியே நிகழட்டும் என்று சொல்லி தன்னை இழந்து கொடுக்கின்ற ஒரு தியாகத்தினுடைய நாள் இன்று. இயேசுவோடு இணைந்து கொள்வோம். ஆடம்பரமான கிறிஸ்தவ வாழ்வு அல்ல, கடந்த திருநாட்களிலே வெறுமனே பெருவிழாக்களிலே பங்கு பெற்றுகின்ற வெறுமனே கிறிஸ்தவனாக மட்டும் வாழ்ந்து விடக்கூடாது. இயேசுவுடைய துன்பத்தில நானும் நீங்களும் பங்கு பெற்றவில்லை என்று சொன்னால், இயேசுவுடைய பாடுகளில நானும் நீங்களும் கலந்து கொள்ளவில்லை என்று சொன்னால், இயேசுவை என்னுடைய மனதுக்குள்ள ஒரு அரசராக, நீதியின் தலைவராக ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் நான் கிறிஸ்தவனே அல்ல. இந்த வாரங்கள் முழுவதும் புனித வாரமாக இயேசு அமர்ந்து சென்ற அந்த கழுதை நானாக மாறவில்லை என்று சொன்னால், எங்கோ இருந்த ஒரு கழுதை, யாராலுமே கணக்கெடுக்கப்பட முடியாத ஒரு கழுதை, இயேசுவுடைய பவனியில இயேசுவை தாங்கி செல்கின்ற ஒரு விலங்காக மாறியது. இயேசு அதற்காகத்தான் இந்த உலகத்துக்கு வந்தார். எங்கோ சிதறப்பட்டு கிடந்த மக்களை, எல்லா மக்களுமே ஒரே இன மக்கள், எல்லா மக்களுமே என் பிள்ளைகள் என்று சொல்லி எல்லோரையும் ஒன்று சேர்க்கின்ற ஒரு தலைவராக மாறினார். நாங்களும் இயேசுவோடு கலந்து கொள்வோம். புனித நம் மனங்களுக்கு புனிதத்தை கொடுக்கின்ற வாரங்களாக, வீண் களியாட்டங்கள், தேவையில்லாத பயணங்கள், எங்களுடைய பாரம்பரியங்களை மறந்து நாங்கள் கிறிஸ்தவர்களா என்று கூட தெரியாமல் சுற்றுலாக்களை மேற்கொள்கின்ற பிள்ளைகளாக இருக்கின்றோம். அதை தட்டி கொடுக்கின்ற பெற்றோராகவும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். தவறு. வாழ்வில இயேசுவை தவிர நாங்கள் அணிந்து கொள்கின்ற ஆடைகள் எல்லாமே எங்களுடைய வாழ்வில நிலையானது அல்ல. இந்த ஒரு வாரம் முழுவதும் என்னை ஒருத்து என்னுடைய வாழ்வில எனக்கு தேவையான விடயங்களை என்னுடைய வாழ்வில நான் சாதிக்க வேண்டும் என்று நினைப்பதற்கையும் என்னுடைய மனம் ஏங்குபவற்றையும் ஒரு கணம் நிறுத்தி இயேசுவுக்காக நம்மை உடைத்துக் கொடுப்போம். நம் வாழ்விலும் இயேசு எனக்காக வந்த ஒரு மீட்பர் என்பதை உணர்ந்து கொண்டு தொடர்கின்ற வாழ்வில இந்த புனித வாரம் முழுவதும் எங்களுடைய மனங்களில் நாங்கள் இயேசுவோடு இணைத்துக் கொள்வோம். ஆண்டவர் நிறைவாய் எம்முடைய பாடுகளோடு சேர்ந்து இயேசுவை ஒன்றிணைத்து ஆண்டவரோடு ஒன்றித்து வாழ்வோம். ஆமென்.
Audio Jungle.